இது என்ன கான்செப்ட்னா, ஒரு கிராமத்துல, மலை கிராமத்துல படிச்ச பொண்ணு வந்து தமிழ்நாட்டு லெவல்ல, மாநில லெவல்ல முதல் மார்க் வாங்கி டாக்டருங்கிற படிக்கணுங்கிற ஒரு கனவோட சென்னைக்கு வர்றாங்க. சென்னையில வந்து அந்த பெ- பிணங்கள் இறக்குற இடத்துல பெண்களை வந்து ப- ப- இது பெண்களை வந்து அவ எப்படி ஆண்கள் அந்த இடத்துல இறந்ததுக்கு அப்புறமும் போஸ்ட்மார்ட்டம் பண்ற இடத்துல எவ்வளவு தவறுதலா நடக்குது அப்படிங்கிறத டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதனால இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ஃபியூச்சர்ல வந்து பெண்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள போஸ்ட்மார்ட்டம் பண்றது பெண் டாக்டர் பண்ணா நல்லா இருக்குங்கிற கான்செப்டை தான் அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி உறவை வந்து அருமையா சொல்லியிருக்காரு. படம் நல்லா சூப்பரா இருக்கு, எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
போகி படம் பார்த்துட்டு வந்தோம். போகி கயவர்களை அழிக்கும் ஒரு போகி. ஆஹ் படத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போஸ்ட்மார்ட்டத்துல நம்ம மாச்சுரியில கொடுக்குற ஒரு பணத்துக்கும் கூட அது பெண்களுக்கு கூட அநீதி நடக்கிறத இந்த படத்துல தோலுரிச்சு காமிச்சிருக்காரு நம்ம டைரக்டர் விஜயசேகரன். ஸோ படம் வந்து உண்மையிலே அருமையா நல்லா இருக்கு, சூப்பராகவே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்ன சொல்லணுமோ அதை சொல்லி செகண்ட் ஹாஃப்ல கதையோட ஃபுல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. படம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. அன்பறிவு மாஸ்டர் வந்து இதுல தான் இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே சூப்பரா ஃபைட் சீக்வன்ஸ்லாம் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஆஹ் பாடல்கள் வந்து சிநேகன் லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. உண்மையிலே அவருமே சூப்பரா பண்ணியிருக்காரு. ஆஹ் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா மேக்கிங்காகவும் சரி, ஆஹ் நடிச்சவங்களா மொட்டை ராஜேந்திரனா இருக்கட்டும், வேலாமூர்த்தி சாரா இருக்கட்டும், ஆஹ் எல்லாருமே அவங்க கதையில என்ன பண்ணணுமோ அதை தெளிவா பண்ணியிருக்காங்க. சுவாசிகா மேடம் பண்ணியிருக்காங்க, சூப்பரா பண்ணியிருக்காங்க. அவங்க கேரக்டர் எல்லாரும் கரெக்டா பண்ணியிருக்காங்க. இது முக்கியமா பெண்கள் பார்க்க வேண்டிய படம்னு எல்லாரும் சொல்றாங்க, இல்ல ஆண்கள் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இந்த சொசைட்டில எவ்வளவு பிரச்சனைகளை ஆண்கள் தான் பண்றாங்க. ஆண்கள் சில பேர் ஒரு ஒரு நெட்வொர்க்கா அதெல்லாம் பண்றாங்கிறத டைரக்டர் தோலுரிச்சு காமிச்சிருக்காரு. ஸோ அனைவரும் தியேட்டர்ல வந்து படத்தை பாருங்க. கிளைமேக்ஸ்ல கூட என்னடா எல்லாம் சரியா நடந்துருச்சு முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா கூட கயவர்கள் எங்க வேணாலும் இருக்கலாங்கிறத ஒரு கன்சர்ட்ல சூப்பரா சொல்லியிருக்காரு டைரக்டர். ஸோ அனைவரும் படம் பார்க்கணும், தியேட்டர்ல வந்து பார்க்கணும். நன்றி.
இந்த படம் வந்து அருமையாக எடுத்திருக்காங்க. இயற்கை காட்சி, தங்கச்சி பாசம், படிப்பு, மற்ற அவ்வளோ கஷ்டத்துலேயே படித்து அந்த பொண்ணு வந்து ஹீரோ ஹீரோவோட தங்கச்சி வந்து டாக்டர் ஆகியிருக்காங்க. குடும்பம் வந்து தாராளமாக வந்து பார்க்கலாம். பாட்டும் நல்லா இருக்கு.
படம் நல்லா விறுவிறுப்பாக நல்லா சூப்பராக இருக்குண்ணே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் இன்னும் நல்லா விறுவிறுப்பாக இருக்கு. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு சொசைட்டிக்கு ஒரு ஏற்ற மெசேஜ் தான் இது. குடும்பத்தோட வந்து பார்க்கணும், அப்போதான் இந்த மாதிரி படம்லாம் பண்ணுவாங்க. சாங் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிட்டியில் எடுக்கிற சாங்கும் சூப்பராக இருக்கு, கிராமத்தில் எடுக்கிற சாங்கும் சூப்பராக இருக்கு. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி மலை அடிவாரம்லாம் வச்சு எடுத்து நடிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. சுவாசிகா ஆஹ் நல்லா இருக்கு. ஆஹ் அப்புறம் ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மொட்ராஜ் சீன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப டச்சிங்காக நல்லா இருக்கும். குடும்பத்தோட வந்து பார்த்தா ஆஹ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேண்ணா.
வணக்கண்ணா. போகி படம் ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. நாங்கள் பார்த்த வரைக்கும் சாங்கு, அப்புறம் ஃபைட் சீனு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. பெண் பெண்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு அவேர்னஸ் மெசேஜ் படம் நல்லா காட்டிடுறாங்க சார். பெண்கள் வந்து இறந்த பிறகும் பல பிரச்சனைகள் அனுபவிக்கிறத நல்லா சூப்பராக காட்டிடுறாங்க.